பாலச்சந்தரோட ஒரு படத்துக்கு பாட்டு எழுதாமல் டிலே பண்ணிக்கிட்டு இருந்த கண்ணதாசனை பாலச்சந்தர் ஒரு விழா மேடையிலேயே மடக்கி பாட்டு எழுத வச்சார். அந்த கதையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தான் இயக்கிட்டு இருந்த அவர்கள் படத்துக்கு பாடல்கள் எழுத சொல்லி கண்ணதாசன்ட்ட சொல்லியிருந்தார் பாலச்சந்தர். படத்தில் முதல் பாடலான காற்றுக்கென்ன வேலி அப்படிங்கிற பாடலையும், இரண்டாவது பாடலான மனம் கொண்ட அப்படின்னு ஆரம்பிக்கிற ரெண்டாவது பாடலையும் கண்ணதாசன் எழுதி முடித்து அந்த பாடல்களுக்கு எம் எஸ் விஸ்வநாதனை வச்சு இசையமைப்பும் முடிச்சிட்டாங்க. படத்தோட மூணாவது பாடல் எழுதுறதுக்குள்ளே கண்ணதாசன் ரொம்ப பிஸி ஆகிட்டார். எப்படியாவது படத்தில் வர்ற மூணாவது பாடலை கண்ணதாசனை வச்சு எழுதி வாங்கிடணும் அப்படின்னு பாலச்சந்தர் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது சினிமா பத்திரிகை விருது கொடுக்குற விழா ஒன்று நடக்க போகுது அப்படின்னும், அந்த விழாலேயே கண்ணதாசனோட பிறந்த நாளையும் கொண்டாட போகிறாங்க அப்படின்னும் பாலச்சந்தருக்கு தெரிய வருது. இந்த விழாக்கு வர்ற கண்ணதாசனை விழா மேடையிலேயே பாட்டு எழுத வச்சிடணும்னு திட்டம் போடுறாரு பாலச்சந்தர். அதுக்காக வேண்டி உங்கள் எல்லாரும் முன்னாடியும் மேடையிலேயே கண்ணதாசன் பாட்டு எழுத போகிறாரு அப்படிங்கிற விளம்பரமும் கொடுக்குறாரு. இந்த விஷயம் எதுவுமே தெரியாத கண்ணதாசன் அவரோட பிறந்தநாள் விழாவுக்கு வர்றாரு. அப்போது நீங்கள் இந்த மேடையிலேயே பாட்டு எழுத போகிறீங்க அப்படின்னு பாலச்சந்தர் கண்ணதாசன்ட்ட சொல்ல கண்ணதாசனுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. இதுக்கிடையில் விளம்பரத்தை பார்த்து கண்ணதாசன் மேடையிலேயே எப்படி பாட்டு எழுத போகிறாரு அப்படின்னும் அந்த பாட்டுக்கு இசை எப்படி அமைக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்காகவும் மக்கள் ஆவலோட கூடியிருக்காங்க. வேறு வழி இல்லாமல் கண்ணதாசன் மேடையிலேயே பாட்டு எழுதுறதுக்கு ஒத்துக்கிறாரு. ஒரு பக்கம் முன்னாள் காதலன், இன்னொரு பக்கம் முன்னாள் கணவன், இன்னொரு பக்கம் மனைவி மாதிரி தன்னை நினைக்கிற ஒரு நண்பன். இந்த மூணு பேரில் தன்னோட எதிர்காலம் யாரோடங்கிறதே புரியாமல் சுஜாதா குழம்பி நிற்கிறாங்க. இதுதான் அந்த பாடலோட சுச்சுவேஷன் அப்படின்னு பாலச்சந்தர் கண்ணதாசன்ட்ட சொல்லி முடித்தார். இந்த சூழ்நிலைக்கு கண்ணதாசனால் எப்படி உடனே பாட்டு எழுத முடியும் அப்படிங்கிற சந்தேகத்தோட அரங்கத்தில் மக்கள் எல்லாம் காத்துக்கிட்டு இருந்தாங்க. உடனே கண்ணதாசன் பாட்டோட பல்லவியை எழுத ஆரம்பிக்கிறார். அந்த பாடல் தான் அங்கும் இங்கும் பாதை உண்டு, இன்று நீ எந்த பக்கம், ஞாயிறு உண்டு திங்கள் உண்டு, எந்த நாள் இந்த நாளோ அப்படின்னு கண்ணதாசன் பாடல் வரிகளை சொல்லி எழுத விழா மேடையே கைத்தட்டல்களால் அதிர்ந்து போணுச்சு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.